சிவன்மலை ஆண்டவா நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. கார்த்திக் பிள்ளையை கைது செய்து கொண்டு போய் போக்சோ சட்டத்தில் அடைச்சாச்சு. இப்போ Myv three மேலே வந்து புகார் கொடுக்கலான்னு சொல்லி காவல்துறை வந்து அறிக்கையை வெளியிடுது. இப்போ இதில் வந்து இதற்கு பின்னால் இருந்து இயங்கிக் கொண்டிருந்த அந்த பெரிய மனிதர்கள், அதாவது தாராபுரம் பைபாஸில் வந்து கட் பண்ணி சிவன்மலைக்கு உள்ளே போகும்போது சுப்பிரமணியபுரம்னு ஒரு இது இருக்கும். அங்கே வந்து ஒரு இளநீ கடை போல் இருக்குது. அவங்க வந்து இளநீ கடை போடலை. இளநீ கடை போடாமல் அது காலியாக இருந்தது. மனசு நொந்து போய் பசியில் வந்து என்ன பண்ணிட்டேன், அந்த இளநீ கடையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பெஞ்சு மாதிரி போட்டிருந்தாங்க. அது சுப்பிரமணியபுரம்னு ஒரு சின்ன போர்டு இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு கல் வச்சு ஒரு சின்ன கோயில் மாதிரி இருந்தது. அது பின்னாடி பக்கத்தில் அந்த கட்டையில் தான் படுத்து தூங்கினேன். சிவன்மலை ஆண்டவா, சுப்பிரமணியனே, என் ஐயனே, உன் தந்தையும் உன்னையும் மட்டுமே நம்பி உங்கள் கோயிலுக்கு மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கிறேன். வேறு எந்த கோயிலுக்கும் நான் போகிறது கிடையாது. வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை மாதம் கால போராட்டம். அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா அந்த Myv three என்ற ஒரு மோசடி நிறுவனம்னு நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் செய்தி வெளியில் வருது. இதை ரெண்டுத்தை பற்றி தான் நீ பேசுகிற. அதாவது வந்து சந்தோஷத்துக்கு காரணம், அதாவது புழுகு பிள்ளை, கார்த்திக் பிள்ளை என்கிற புழுகு பிள்ளை, கார்த்திக் பிள்ளை என்கிற காமப்பிள்ளை பேசுகிறது எல்லாமே பெண்களை பற்றி கொச்ச கொச்சையாக. இதுக்கும் ஒரு சில க விளக்கங்கள் தரேன் இந்த வீடியோவில். முதலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புழுகு பிள்ளை, கார்த்திக் பிள்ளை என்கிற புழுகு பிள்ளை பேசுறது அத்தனையும் செக்ஸு, பாலியல் சமாச்சாரம், பாலியல் இது, பெண்களை பற்றி கச்சச்ச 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 அதை சொல்லி சொ அதாவது சொல்கிறதுக்கு சொல்லி கொடுத்தான் பாருங்க அந்த குடும்பத்தை சேர்ந்த அவனு. அவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லை. மல்லாக்க பற்றுக்கிட்டு எச்ச துப்பிக்கிறானுங்க. அவன் வீட்டு பொம்பளைங்களை தான் வந்து அவன் வந்து கேவலப்படுத்தி பேசுகிறான். ஆ அது கூட தெரியாமல் அவன் வீட்டு பொம்பளைங்களை கேவலப்படுத்தி பேசுகிறத வந்து கச்சச்ச கச்சச்ச கச்சச்சான்றது வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கு என்ன வயிற்று சோறு தான் தின்றீங்களா நீங்களா? உன் வீட்டு பொண்ணை தான் கேவலப்படுத்துகிறான். அதாவது அவன் எத்தனை பெண்களை கேவ கேவலப்படுத்தி பேசணும், அந்த பெண்களை கேவலப்படுத்தி பேச சொல்லி அந்த குடும்பத்தார் கொடுத்த பணம் அனைத்தும் வந்து உங்கள் மேலே நீங்களே எச்ச துப்பிக்கிட்டு கொடுத்த பணம்.
இப்போ வந்து கார்த்திக் பிள்ளை என்கிற புழுகு பிள்ளை, Myv three ads, அதாவது முதன் முதலில் நான் பேசுனது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்நாள் அதாவது வாழ்நாள் வருமானம்னு விளம்பரம் பண்ணேன். நான் கேட்டது மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் வாழ்நாள் வருமானத்துக்கு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, அவங்களுக்கு எப்படி வந்து மாதம் ஆனால் கொடுப்பீங்கன்றது தான் நான் கேட்ட நியாயமான கேள்வி. அதுக்கு கமெண்டில் என்ன போட்டீங்க? மொண்டிக்கு முந்நூறு குசும்பு, முன் மொண்டிக்கு அறநூறு குசும்புன்னு போட்டீங்க. அந்த மொண்டி தான் குசும்பு பண்ணான். அந்த சொர்ணன்ற பொண்ணு பேபின்றவங்களும் புகார் எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸுக்கு நடையாக நடந்தாங்க. வேலை ஆகலை. என்ன அதுக்கப்புறம் என்ன தொடர்பு என் தொடர்புக்கு வந்தாங்க. இதுக்கு முன்னே சொல்லிடுறேன், சொர்ணம்ன்ற பொண்ணை வந்து அவங்க அப்பனும் அவங்க அம்மாவும் கையை காலில் உழு குந்து கெஞ்சாத குறையா என் பொண்ணை காப்பாற்றுங்க ஐயா, ஒரு ராட்சசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், உங்கள் பொண்ணு உங்கள் இடத்துக்கு வருது, உங்கள் பொண்ணுன்னு சொன்ன வாயால் அந்த பொண்ணோட நான் குடும்பம் நடத்துறேன்னு சொல்லி அந்த கார்த்திக் புழுகு பிள்ளையை வச்சு புழுக வச்சு செய்து இன்றைக்கி வந்து மாட்டிக்கிட்டான். என்ன காவல்துறையில் வந்து நல்லா வகையாக மாட்டிக்கிட்டான். மொண்டி மொண்டி சாமியாரா? மொண்டி மொண்டி சாமியார் உங்கள் சித்தர்கிட்ட போய் காலை சரி பண்ணிக்கிட்டு வாவா. நீ சொன்ன பற்றியா மொண்டி மொண்டி சாமியார்னு, அந்த சாமி மேலே இருக்குது பற்றியா ஒரு சாமி, அந்த சாமி பொறுக்கலை. ம் மனுஷனாடா நீங்களா? ஆ நாக்குன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்தந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அறிவு வேண்டாம். ம் நம்ம சொந்த பொண்ணு, நம்ம சொந்த ரத்தம், இல்லை நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி, இல்லை நம்ம ம விரும்பி கட்டிக்கிட்ட மனைவி, இல்லை நமக்கு மனைவியாக வந்தவ, நம்ம வீட்டு குடும்ப கௌரவம், மானம், மரியாதை வெளியே போகலாமா? இதெல்லாம் யோசனை பண்ணால் இந்த மாதிரி ஒரு மூணாந்தர நாலாந்தர ஒரு குழந்தைய பற்றி கொச்சையாக பேசி இப்போ க கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிற, களி தின்னுக்கிட்டு இருக்கிற நாயே, உனக்கெல்லாம் என்னடா மரியாதை வேண்டி கிடக்குது? ஆ கடவுள் இந்த தெய்வம் நின்று தான் கொண்டிருக்குது உன்னை. ஏன்னா எனக்கெல்லாம் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன்மலையில் வந்து போயிட்டு தைப்பூசத்துக்கு போய் அந்த தேருக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கே வந்து நான் யார் கண்லேயும், எனக்கு தெரிஞ்சவங்க கண்ணில் யார் கண்லேயும் நான் படலை. ஏன்னா ஏன்னா எனக்கு வந்து அந்த சிவன்மலை ஆண்டவன் மேலே அவ்வளோ கோவம் எனக்கு. நான் என்ன பாவம் பண்ணேன்? ஆ உதவின்னு வந்து கேட்டவங்களுக்கு தான் நான் உதவி செய்தேன். என்ன காலில் வந்து உன் பொண்ணு மாதிரின்னு சொன்னாங்களே, அது என் பொண்ணு மாதிரி நினச்சி தான் நான் எல்லா உதவியும் செய்தேன். இன்றைக்கி வரைக்கும் அதை என் மகளாக தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆ அதுக்கு எத்தனை உதவிகள். என்ன இன்றைக்கி ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து அதை அந்த தொழில் மூலமாக அது ஒரு நாலு காசு சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா?
நாம் சொல்லி கொடுத்த தொழில் அதுக்கு வந்து இன்றைக்கி சோறு போடுதுன்னும் போது, ஆ அந்த தொழிலை அது கற்றுக்கிறதுக்குள்ளே அது என்கிட்ட வாங்கின திட்டு திட்டும் கொண்டு அடிச்சும் இருக்கிறேன். தா அந்த தொழில் ஒரு தொழில்னால் தொழிலாக செய்யணும். அதற்காக வந்து ஒரு குருவாக குரு என்ன நே இதில் இருப்பானோ அந்த இதில் தான் இருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கி அந்த பெண் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லும்போது மனசு சந்தோஷமாக இருக்குது. சம்பாதிக்கிட்டேன். நானும் என் மனைவியும் பட்ட கஷ்டம் அதை வந்து அந்த ஒரு ஒரு மண் மாதிரி வந்தது. அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணை உருவாக்குறதுக்கு வந்து நானும் என் மனைவியும் நானும் என் மனைவியும் வந்து படாத பாடுபட்டோம். அதை ஒரு உருப்படியாக்கிறதுக்கு என் மனைவி துணை இல்லாமல் அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா நான் இப்பயும் சொல்கிறேன், என் மகள் என் மகளாக தான் இன்றைக்கி நினைக்கிறேன். நானும் சரி, என் மனைவியும் சரி, அந்த மாதிரி நினச்சி தான் என்ன அதுக்கு வந்து அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினச்சி அதுக்காக வேண்டி என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்து பெத்த தாய் தகப்பன் வெக்கமாக இல்லை உங்களுக்குலாம்? பெத்த தாய் தகப்பனை வெறி கேட்டால் பெற்றுக்கிறீங்க ஒரு பொட்டை பிள்ளைய. என்ன அதாவது புத்திசாலி பொண்ணை உதாசீனப்படுத்துறதும் ஒரு அறிவு இல்லாத பெண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதும் பரம்பரையாக அழியும். இது நான் சொல்ல முன்னோர்கள் சொன்னது தான். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு புத்திசாலி பெண்ணை உதாசீனப்படுத்துறதும் ஒரு அறிவில்லாத பெண்ணை வெளியே அனுப்புவதும் தன் குலமே நாசமாகும். அதாவது அந்த பரம்பரையை அழியும்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. அந்த தப்பை தானே பண்ணி வச்சுருக்கிறீங்க. அந்த பொண்ணுக்கு என்னடா தெரியும்? ஆ பா அது ஒரு சுத்தபத்தமாக இருக்க கூட தெரியல. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இன்றைக்கி இதாக்கி ஒரு ஆளாக்கி இன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் வாயால் சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவருக்கு அப்புறம் அவருக்கு ரெண்டு பொ பொண்ணு இருந்தால் மூத்த பொண்ணு நீதாம்மா, உன்னை உன்னை உனக்காக தான் அவர் நிறையா கஷ்டப்பட்டுருக்கிறார், உனக்காக தான் நிறையா கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி இன்றைக்கி உன்னை ஒரு ஆளாக்கியிருக்கிறாருன்னு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, அங்கே இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் கஷ்டப்பட்டது வீண் போகல, இன்றைக்கி நல்ல நல்லபடியாக இருக்குது, நல்லபடியாக வந்துருச்சு, சொந்தமாக வண்டி வாங்கியிருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் மனசு ஆறுதலாக. அப்படிப்பட்ட ஒரு பெண் என்ன பணத்தை இழந்து விட்டால், என்னோடய பணம் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா போயிடுச்சுன்னு வந்து நின்னப்ப உதவி தானே செய்தேன். அந்த பணத்தை திரும்பி ஏட்டா உன் குடும்பத்து பணத்தை உங்கள் குடும்பத்து பணத்தை வாங்கி தரத்துக்கு தான்டா உதவி செய்தேன். நானே எடுத்து திருடி நான் என் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போகிறதுக்கு அப்பா போனேன். ஆ ஐயோ என் பொண்ணு என் பொண்ணு மாதிரி தான் நினச்சி பதறிக்கிட்டு போனேன். இப்போ இப்போ பிள்ளை ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா விட்டுருச்சு அப்படின்னுட்டு. ஆ கூட வந்தவங்க உதவிக்கு வந்தவங்க எல்லாத்தையும் பேசுவீங்களா நீங்கள்? ம் ஏன்னா கூட ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து சிவன்மலை அடிவாரத்தில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களா, நான் வந்து சொல்லுவேன்னா இவங்க போய் மேலே போய் சொல்லுவாங்களாம், அங்கே மாற்றி வைப்பாங்களாம். ஆ கோயிலில் இருக்கிறவங்களாம் கூறு கட்டவனுங்க பாரு. ஆ ஏன்டா புழுகு பிள்ளை உனக்கு எடுத்து கொடுத்தானுங்க பார்த்தியா? இப்போ அவனுங்க நிலமை தான் செம்ம என் விஷயத்தில். என்ன ஏன்னா நீ இப்போ போக்சோ சட்டத்தில் உள்ளே போயிட்ட, பாண்டிச்சேரியில் வந்து போக்சோ சட்டம், வெளியில் நீ வரவே முடியாது ராஜா. நீ இப்போ தான் ஸ்டேஷனுக்கு போனேன், போய் ஐயா இவர் காவல்துறை ஆய்வாளரை பார்த்து, ஐம்பத்தொரு டி ஒன் காவல்துறை ஆய்வாளரை பார்த்து ஐயா அவர்கிட்ட தகவல் சொல்லிவிட்டு, ஐயா இந்த மாதிரி பாண்டிச்சேரி அரசாங்கம் வந்து இது மாதிரி இந்த நபரை வந்து நம்ம எஃப்ஐஆர் போட்ட நபரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னேன். அவர் வாங்கி பார்த்துட்டு இமிடியேட்டாக ஏடிபிக்கிட்ட பேசிட்டு ஃபர்தராக இதை என்ன பண்ணணும், ஏன்னா வெளி மாநிலத்தில் அதாவது கடலூர் விழுப்புரமாக இருந்தால் நம்மளே விச விசாரணை கொண்டு வந்துடலாம், வெளி மாநிலம் கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்குது, ஹைகோர்ட் மூலியமாக கொண்டு வரலாமா, இல்லைன்னா நம்ம இது மூலியமாகவே நம்ம வந்து இது பண்ணலாமான்னு விசாரிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு தகவல் தரேன். விரை கை மாட்டுறது மாட்டினது தான் அவன். இப்போ உங்களுதும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி வன்கொடுமை வழக்கு வன்கொடுமை சட்டத்தில் தான் வரும். இதுக்கும் வந்து இது சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் யாருன்றது வந்து அத்தனை பேருக்கும் வந்து இந்த சட்டம் பொருந்தும். உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னாரு. காவல்துறைக்கு என்னால் முடிஞ்ச தகவலையும் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். நிறைய பேர் வந்து நான் வந்து நடுவில் என்ன ஃபோன் ஆஃப் ஆகிடுது, ஃபோன் ஆஃப் ஆகிறது எல்லாமே ஒரு சில காரணங்கள், ஒரு சில விஷயங்களுக்காக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவர் மாதிரி பத்துக்கு பத்து செவத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற இன்வெஸ்டிகேஷன் புலி இல்லை நான், ஆன் the spot உள்ளே போய் பண்ணுறவன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயிலில் பிச்சைக்காரனாக கூட உட்காந்துருப்பேன், ஏதாவது ஒரு டீ கடையில் லுங்கி கிழிஞ்சி போன சட்டையை போட்டு கூட டீ கடை பிளாட்ஃபாரத்தில் கூட உட்காந்துருப்பேன். தயவுசெய்து இந்த மாதிரி என்னை பார்த்தீங்கன்னா யாரும் கண்டு காணாமல் போய்க்கிங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி பகுதியில் அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பேன் நான். தெரிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா பார்த்துட்டு போயிட்டு தனியாக இருக்கும்போது வந்து என்ன விஷயன்றதை கேட்டு தெரிஞ்சுங்க. நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும் எந்த தெரிஞ்சவங்க வீட்லேயும் போய் தங்குறது கிடையாது, எந்த இதுக்கும் வர்றது கிடையாது. ஏன்னா நான் எடுத்திருக்கிற தொழில் வந்து அந்த மாதிரின்னு வச்சிங்க, என்னால் ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியலனாலும் உபத்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரிங்க, இதெல்லாம் இப்படி இருக்கட்டும். கார்த்திக் பிள்ளை வந்து முந்தா நாள் இரவு ஒன்றரை ஒன்று ரெண்டு மணி அளவில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரி அரசு வந்து தமிழ்நாட்டில் கார்த்திக் பிள்ளையை வந்து கைது பண்ணிட்டாங்க. இது கைது பண்ணிட்டாங்க, எல்லாம் ரைட்டு. நேற்று நான் எதார்த்தமாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதாவது சும்மா தூங்குறதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டே தூங்குறது, அதை பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன், அப்படியே தூங்கிடுவேன். அந்த பத்தரை மணி பதினொரு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு மேலே மேக்ஸிமம் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன். நேற்றுன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா இவனை கைது பண்ணிட்டாங்கன்ற சந்தோஷத்தில் தூக்கம் கூட வரல சரியாக. அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். திடீர்னு ஒரு செய்தி வருது.
கோவையில் விளம்பரத்தை பார்த்தால் பணம் தருகிறோம் என்று கூறி மோசடி செய்த Myv three ads நிறுவனத்தின் மீது புகார் கொடுப்பவர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தமிழக காவல்துறை வந்து ஒரு நியூஸை விடுது. இங்கே கார்த்திக் பிள்ளை கைது, கைதான அடுத்த நாள் Myv three ads மேலே கா பணம் ஏமாந்தவர்கள் புகார் கொடுக்கலான்னு செய்தி வருது. அப்போ இதுக்கு பின்னணியில் இப்படி இருக்கலாம். நான் வந்து இது வந்து நான் வந்து உங்கள்கிட்ட உறுதியாக சொல்லலை, இப்படி இருக்கலாமான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கார்த்திக் பிள்ளை மூலமாக ஒரு சில இயக்கங்களோ இல்லை ஒரு சில அரசியல் சார்ந்த அமைச்சர்களோ அமைச்சர் பெருமக்களோ யாரோ இதில் வந்து உள்ளே சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்க மூலியமாக Myv three ads தப்பிச்சிக்கிட்டே வந்துருக்குது. இது வரைக்கும் காவல்துறை வந்து வெளிப்படையாக புகார் கொடுங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, காவல்துறை வந்து இந்த அப்ளைனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த Myv three அப்ளைனர்ஸ், அவங்க மேலே வந்து இந்த சக்தி ஆனந்தன் மேலே எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்தீங்களோ அதை விட ஒரு படி மேலே கூட தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா சக்தி ஆனந்தனா அது இந்த மாதிரி ஆள் சேருங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க. இவனுங்க போயிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி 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 இன்றைக்கி வந்து எத்தனை குடும்பங்க இந்த ஒரு ஐடி போட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லட்ச ரூபா அப்படின்றது வந்து ஏதோ ஒரு மாதிரி எப்படியோ ஒன்று சமாளிச்சிடலான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு குடும்பத்துலையும் கரெக்டாக பணம் வந்து அஞ்சு ஐடி, எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு ஐடி போட்ட ஃபேமிலிலாம் இருக்குது. என்ன கணக்கு பார்த்துங்க, ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா எட்டு பேர் ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டிங்கனாலே என்ன எட்டு லட்ச ரூபா ஆச்சுங்களா? அதில் ஒரு இருபதாயிரம், அது ஒரு ஒன்று அறுபது ஆச்சுங்களா, ஒம்பது அறுபது, பத்து லட்ச ரூபா காலியா? இந்த பத்து லட்ச ரூபாய் அவன் எப்போ சம்பாதிப்பான்? உங்களோட ஆசை உக்காந்த இடத்துல சம்பாரிச்சிடலாம், மாதம் ஐம்பதாயிரம் வரும், ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். ம் இன்றைக்கி வந்து காவல்துறையே அதிகாரப்பூர்வமாக Myv three ads மீது புகார் கொடுப்பவர்கள் கொடுக்கலாம், இது ஒரு மோசடி நிறுவனம் அப்படி என்பதை தெளிவாக நேற்று நைட்டு பதினோரு பத் பதினோரு பத்தரை பதினோரு மணிக்கு மேலே செய்தியாக வெளியிட்டு விட்டது. எங்கள் எம்டி குரலை கேட்டாலே போதும், அவர் முகத்தை பார்த்தாலே போதும், எங்கள் வயிறு நம்பிடும். அடுத்த நாள் காலையில் எல்லாம் வெளில வந்துடும். ஆ ஏன்டா என்னென்னடா கமெண்டு போட்டீங்க பாவீங்களா, இப்போ காசுக்கு என்னடா பண்ண போகிறீங்க? அப்ளைனர் வேணா ஃபோன் எடு எடுக்கிறானான்னு பார்த்துடலாம், மொதல் அவன் ஊருக்குள்ளே இருக்கிறானான்னு பார்க்கலாம். ஆ இ தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இது வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பே ஆந்திரா, கேரளா, இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து பணம் போட்டிருக்கிறாங்க. கா காவல்துறை தான் அந்த இதை கொடுத்துருக்காங்க. அந்த இதை நான் போடுறேன் பாருங்கள். ஆ இவ்வளோ இவ்வளோ பணங்களை வந்து ஏமாற்றிட்டு அதாவது வந்து சக்தி ஆனந்தனுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து இருக்குது. என் மாமனார் ஜமீன்தார், எங்கள் அப்பா ஜமீன்தார்லாம் வந்து கலர் கலராக டைன்னு ஓட்டியிருந்தார். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார்லாம் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரனோ ஒரு பெரிய ஜமீன்தார்லாம் ஒன்றும் கிடையாது. அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டு கொடுத்துருக்குது. அந்த செட்டில்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒரு ரீசனுக்காக இருக்கோ ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்குது கவர்மெண்ட். அந்த செட்டில்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இங்கே இதுக்குள்ளே வந்துருக்கிறார், கோயம்புத்தூருக்குள்ளே. கோயம்புத்தூருக்குள்ளே வந்து இருந்துருக்கிறாரு. இவர் பொண்ணு கட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி வீடு பெ பெரிய பிரம்மாண்டமான அரண்மனை மாதிரி கட்டியிருக்கிறார். அந்த வீடு என்ன ரேட்டுக்கு போதோ தெரியல. அதை கவர்மெண்ட்டு சீஸ் பண்ணி விற்று விற்று ஏதாவது பண்ணாங்கன்னா ஏதோ ஒரு ஐம்பது நூறு குடும்பத்துக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது புகார் கொடுத்தால் மட்டும், புகார் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கும். இப்பயும் சொல்கிறேன், முதல்ல அந்த புகார் கொடுத்தாங்க பாருங்கள், அந்த மொத மொதல் ஆரம்ப கட்டத்தில் புகார் கொடுத்தாங்க பாருங்கள், ஒரு பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேரோ பதினஞ்சு பேரோ கொடுத்தாங்க புகார். சொர்ணம், பேபி, நாச்சிமுத்து, அப்புறம் இன்னும் அவங்க மற்றவங்க பேர் கொஞ்சம் மறந்துடுச்சு எனக்கு, சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா இந்த சொர்ணம் பேபி விஷயத்தில் என்னை வச்சு நிறையா பேசினாங்க. இன்னும் அந்த சில பெண்கள் பேர் ஒரு மூன்று நான்கு பெண்கள் பெண்மணிகளும் இதில் இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வந்துடும். ஏன்னா இப்போ முதலில் இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு பேருக்கு மேலே வந்து கொடுத்ததா வந்து எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஒரு தகவல் கிடச்சிது. முப்பத்தி மூணு பேர் கன்ஃபார்மாக பணம் வந்துடும். அந்த முப்பத்தி மூணு பேர்த்துக்கும் வந்து கோர்ட்டில் தாக்கல் ஆகிடுச்சு. அவங்களுடைய புகார் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாளைக்கு செட்டில்மெண்ட்டுன் போது அப்போ அந்த முப்பத்தி மூணு பேருக்கு முதல்ல பணத்தும் பணம் கிடைத்துவிடும். நம்பிக்கையோடு இருக்கலாம் அவங்க. என்ன இவ்வளவு நாள் இந்த Myv three மேலே வந்து மோசடி புகார் கொடுக்கலாம் நம்ம தமிழக காவல்துறை வந்து இஓடபிள்யூ வந்து சொல்லவே கிடையாது. இந்த நாய் போய் போக்சோ சட்டத்தில் மாட்டிக்கிச்சா, அதனால் எதுக்குடா வம்பு, இனிமேல் இந்த விஷயம் இந்த Myv three இந்த க இந்த இந்த புழுகு பிள்ளை விஷயத்துலலாம் நம்ம தலையிடக்கூடாது. இந்த வாடகை வாய்க்காரங்க இதோட கை கழுவி விட்டுறணும். இந்த நாய் உள்ளே போயிடுச்சு, இப்போ வந்து எப்போ வரப்போதோ தெரியாது. ஏன்னா மாட்டிக்கிறது சாதாரண கேஸ் கிடையாது, போக்சோ. என்ன ஏதோ எங்கள் மாதிரி கேஸில் வந்து ஒரு மூணு வருஷமோ ஒரு அஞ்சு வருஷமோ நான் பெயிலபிள் கேஸில் இருந்து வெளில வந்துடுவார். இதில் வந்து போக்சோவில் போயிருக்கிற கடவுளுக்கு தான் வெளிச்சம். என்ன மனசு தைப்பூசத்தப்பெல்லாம் மனசு ரொம்ப நொந்து போய் உக்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த கட்டையில் படுத்து தூங்கி எந்திரிச்சு தான் வந்தேன். என்ன அப்போ வந்து என்னுடைய மனம் பட்ட பாடும் என் மனம் பட்ட வேதனையும் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
சிவன் முருகன் ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்தையும் நான் போகிறது கிடையாது. என்னை கைவிடலை. நீங்கள் யாரோ ஒருத்தர் மூலியமாக கைது பண்ணாலும் தெய்வம் நின்று கொண்டது என்று கூறிக்கொண்டு, ஏன் Myv த்ரீயை இவ்வளோ நாள் பொறுத்து காவல்துறை வந்து புகார் கொடுக்கலான்னு சொன்னது ஒரு சந்தேகம் மற்றும் கேள்விக்குறியோட இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பெயர் சிங்கார பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.